Hi friends, welcome back to Joyal Prince Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம சூப்பரான நல்ல ஒரு காரசாரமான செட்டிநாடு சிக்கன் செமி கிரேவி தான் பண்ணியிருக்கோம். இதோட டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம இதில் வந்து மசாலா எல்லாமே வறுத்து அரைச்சி சேர்த்துருக்கிறதுனால நல்ல ஒரு ஃப்ளேவரும் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ இந்த செட்டிநாடு சிக்கனை நம்ம எப்படி பண்ணோன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி புதுசாக யாராச்சும் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இதை இப்போ நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த சிக்கன் பண்ணுறதுக்காக நம்ம ஃபஸ்ட்டு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இதில் ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 ஏலக்காய், ஒரு 3 கிராம்பு மட்டும் சேர்த்துக்கலாம். இது கூடவே 3 காஞ்ச மிளகாய் எடுத்துக்கலாம். கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா, அப்புறம் அரை டேபிள் ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் நம்ம கடாயில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நம்ம ஃப்ளேமை வந்து ஃபுல்லாக சிம்மில் வச்சிடலாம். சிம்மில் வச்சுட்டு இதோட வாசனை வந்து நம்மளுக்கு நல்லா வரணும். அதுக்கப்புறம் நம்ம சேர்த்துருக்க பொருள் எல்லாமே நல்லா இந்த மாதிரி செவந்து வரணும். அது வரைக்கும் இதை நம்ம நல்லா வறுத்து எடுத்துடலாம். இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இதை வந்து நம்ம நல்லா ஆற விட்டுடலாம். இது ஃபுல்லாக ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து செட்டிநாடு சிக்கன் கிரேவி பண்ணுறதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுக்கலாம். இதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதும் இதில் ஒரே ஒரு பிரிஞ்சி இலை மட்டும் சேர்த்து தாளிச்சிக்கலாம். இது கூட இப்போ ஒரு வெங்காயத்தை எடுத்து நான் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வெங்காயத்தை நம்ம சேர்த்துட்டு வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் இதை வந்து நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வந்து இப்போ நல்லா வதங்கி கண்ணாடி பதம் வந்துடுச்சு. இப்போ இதோட ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். இப்போ இதோட ஒரு தக்காளி எடுத்து நான் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த தக்காளியும் நம்ம சேர்த்துட்டு இதையும் லைட்டாக நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி வந்து சீக்கிரமாக வதங்கி வர்றதுக்காக இதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்து மறுபடியும் இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ தக்காளி வெங்காயம் ரெண்டுமே இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா 3/4 கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த சிக்கனை வந்து நம்ம இதோட சேர்த்துடலாம். இது கூடவே இப்போது 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை ஒரு வாட்டி நம்ம நல்லா கலந்து எடுத்துக்கலாம்.
இப்போ இதோட நான் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். இது வந்து ஒரு கலருக்காக தான் நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா பரவாயில்ல, நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ இந்த மிளகாய்த்தூளை சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு வாட்டி நம்ம நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு மூடி போட்டுட்டு 5 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் நம்ம குக் பண்ணிக்கலாம். இப்போ 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தோன்னா சிக்கன்லேருந்து இந்த மாதிரி தண்ணி வந்து நல்லா பிரிஞ்சு வந்திருக்கும். இப்போ இதோட நம்ம வந்து அரைச்சி வச்சுருந்த அந்த மசாலா பவுடர் எடுத்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை ஒரு வாட்டி நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இதோட நீங்கள் வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே 3/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு மறுபடியும் இதை ஒரு வாட்டி நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம வந்து இப்போ செமி கிரேவியாக பண்ணுறதுனால 3/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கோம். இதுவே உங்களுக்கு வந்து கொஞ்சம் ட்ரையாக வேணும்னா நீங்கள் ஒரு அரை கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு நல்லா ட்ரையாக பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இதை மறுபடியும் நம்ம மூடி போட்டு மூடிட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷத்துக்கு நம்ம குக் பண்ணி எடுத்துக்கலாம். இடையில வந்து ஒரு வாட்டி மட்டும் ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி லைட்டாக அடி பிடிச்சிடாமல் கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு நீங்கள் மறுபடியும் மூடிடுங்க. இப்போ 10 நிமிஷம் ஆயிருக்கு. நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கிரேவி பாருங்கள், நல்லா தலை தலன்னு கரெக்டாக குக் ஆகி வந்திருக்கு. எண்ணெயுமே நல்லா பிரிஞ்சு மேலே வந்திருக்கு. இந்த டைமில் நீங்கள் வந்து சின்னதாக நறுக்குன கொத்தமல்லி இலையை ஒரு அரை கை அளவுக்கு எடுத்துட்டு நல்லா இந்த சிக்கன் மேலே தூவிட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. பாருங்கள், நம்மளோட கிரேவி வந்து எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிருக்குன்னு. இது வந்து நம்ம இப்போ வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட ரொம்பவே டேஸ்டான செட்டிநாடு சிக்கன் செமி கிரேவி வந்து இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது நான் சேர்த்துருக்க அந்த மிளகோட வாசனை, அந்த சோம்போட வாசனை எல்லாமே சேர்ந்து நல்ல ஒரு ஃப்ளேவரில் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். பார்க்குறதுக்கே எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்கள். கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக யாராச்சும் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.